ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட விசா எக்ஸ்பயர் பண்ணது இன்றைக்கி. அதனால் அதோட எக்ஸ்பை எக்ஸ்பைரிலேருந்து ரினியூவலும் ஹைகாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க அடுத்த ஒரு மாதத்துக்கு. அவங்க இப்போதைக்கு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளோட ஆதரவும் நம்ம அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. Malaysia அரசாங்கமும் சரி, இந்தியா ஹைகாம் மூலியம் இந்தியா அரசாங்கமும் சரி, அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறதுக்கு தயாரான நிலையில் இருக்குது. வணக்கம். இன்றைக்கி பிரதமர் சார்பில் பிரதமர் ஆஃபீஸ்லேருந்து நான் இன்றைக்கி இங்கே வந்து முதல்ல வந்து அதிகாரிகளை சந்தித்தேன். அதிகாரிகளை செஞ்சு இங்கே உள்ள நடவடிக்கை என்ன போயிட்டு இருக்குது, தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கையில் அவங்க தொடர்ந்து செய்கிறதா உறுதிப்படுத்திருக்காங்க. அதோட ஃபேமிலியும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஆதரவு சொல்லி அவங்க நம்பிக்கையாகவும் இந்த முயற்சியில் அரசாங்கத்தை சார்பில் முழு முயற்சி முழு ஆதரவும் பிரதமரும் அதுக்கான அதிகாரத்தை வெளியாக்கி எல்லா ஏஜென்சியும் வந்து முழு மூச்சாக அதை அடுக்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவங்க தேடும் நடவடிக்கையில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்தியா ஐகாமும் இங்கே இறங்கி அவங்களுக்கான எல்லா உதவியும் செய்கிறதுக்கு தயாரான நிலையில் இருக்காங்க. நம்ம இப்போ செய்யக்கூடிய வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா, இறைவனுக்குள்ளே பிரார்த்தனை செஞ்சு அவங்க நல்லபடியாக இந்த சர்ச்சை முடிக்கணுன்றது தான் நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்யணும். தேவையில்லாத விஷயங்களை பரப்புறதோ அதெல்லாம் நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். இது ஒரு உயிர் சம்மந்தப்பட்டது. மேலும் மனிதாபிமானத்தோடு எல்லோரும் நடந்துக்கணும். முக்கியமாக இந்த ஃபேக் நியூஸ் செய்கிறது, படத்தை போட்டு செய்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஒரு மனிதாபிமானத்தோட ஒரு மனிதனுக்கு ஒரு உயிருக்கு எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுமோ அதை வந்து தொடர்ந்து எல்லாரும் செய்யணும்னு கேட்டுக்கொண்டு, பிரதம மந்திரி ஆஃபீஸ்லேருந்து எந்த விதமான உதவி அந்த ஃபேமிலிக்கு தேவையானாலும் அதை செய்யறதுக்கான தயாரான நிலையில் நம்ம இருக்கோம். பிரைம் மினிஸ்டரே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் செஞ்சுட்டார். எல்லா ஏஜென்சிக்கும் வந்து என்ன சொல்கிறார், இந்த இந்த சார் தேடலில் ஈடுபடுற எல்லா ஏஜென்சியுமே வந்து தொடர்ந்து அதை இந்த இந்த முயற்சி வந்து தொடர்ந்து அவங்களை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நிற்காமல் நடக்கணும்னு சொல்லி அதிகாரம் பிறப்பிச்சிருக்காரு. அதை ஒட்டி நான் முதல்ல அதிகாரிகிட்ட பேசினப்பையும் அதுக்கான எல்லா நடவடிக்கையும் அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதில் சில நேரத்தில் டிலே நடக்குதுனாக்கா அது வந்து நிறையா டெக்னிக்கல் இஷ்யூனால இருக்குது. ஆனால் அவங்க முழு முயற்சியாக எல்லா ஏஜென்சியும் முழு முயற்சியாக இறங்கி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் இந்த இதில் ஈடுபட்டிருக்க அத்தனை அரசாங்க ஏஜென்சிக்கும் நம்ம இந்த கால இந்த இந்த வேலையில் நன்றி சொல்லி, பிரதமர் சொன்ன மாதிரி அவங்க முயற்சி இருக்குது. நம்ம எல்லாம் சேர்ந்து இறை அருளால் எவ்வளோ சுருக்கா இந்த முயற்சி நம்மளுக்கு பலன் அளிக்குமோ அவ்வளோ சுருக்கா பலன் அளிக்கணும் வேண்டிக்குவோமே. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட விசா எக்ஸ்பயர் பண்ணது இன்றைக்கி. அதனால் அதோட எக்ஸ்பை எக்ஸ்பைரிலேருந்து ரினியூவலும் ஹைகாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க அடுத்த ஒரு மாதத்துக்கு. அவங்க இப்போதைக்கு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளோட ஆதரவும் நம்ம அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. மற்றபடியாக அரசாங்கம் மூலியமாக Malaysia அரசாங்கமும் சரி, இந்தியா ஹைகாம் மூலியம் இந்தியா அரசாங்கமும் சரி, அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறதுக்கு தயாரான நிலையில் இருக்குது.